Salem ஸ்டைலில் ஒரு சூப்பரான Suraikkai Bajji எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண்சட்டியை வச்சு மண்சட்டி சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விடணும். ஆயில் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு 5 வர மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, 7-8 பல் பூண்டு, இதெல்லாம் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 20 பல் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக தேவையான உப்பை இப்போயே ஆட் பண்ணிக்கலாம். 2 நறுக்கின தக்காளி, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச சொரக்காயை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடணும். சொரக்காய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு மத்து வச்சு ஒரு 5 நிமிஷம் கடைஞ்சா போதும். கடைய வராதவங்க மிக்சியில் ஒன்றும் பாதியமாக பல்ஸ் மோடில் அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான Suraikkai Bajji ரெடி.